Hello friends, Mango T.V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வேர்ல்டோட எபிசோட் 3. வெண்பா அண்ட் ரோஸ் வந்து அந்த மேஜிக் புக் வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மேஜிக் புக் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி புக்கு. ஓகே, நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரி, நம்ம ஆஃப்ரிக்கன் ஹிஸ்ட்ரி, நம்ம உலகத்தோடைய மொத்த ஹிஸ்ட்ரியுமே வந்துட்டு இந்த புக்கில் ஆக்சுவலாக இருக்குது. ரோஸ் அண்ட் வெண்பா வந்துட்டு இந்த புக்கு தொட்டோடனே ஒரு அதிசயமே நடக்குது. அந்த அதிசயத்தினால பிரச்சனை, இந்த ஸ்கூல், இந்த எம்டி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சந்திக்க போகக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த ரிசார்ட் உள்ள லேடிஸ் அதாவது சிட்டி ரெட்டி சந்திக்க போகக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹிஸ்ட்ரி வேர்ல்ட் சீரீஸையும் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோசக்கா, என்னக்கா இது? இது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். பழங்காலத்து ஹிஸ்ட்ரி புக்கில் இதுக்கு இங்கே போய் ஒளிஞ்சு வச்சுருக்காங்க. ஏக்கா அது சரி, பழங்காலத்து ஹிஸ்ட்ரி புக்கு பார்க்கறதுக்கு ஏன் இவங்க அலோவே பண்ண மாட்டேங்கிறாங்க? எஸ் வெண்பா, அட எனக்கு ஒன்றுமே புரியல. சரிக்கா இல்லக்கா, இது ஹிஸ்ட்ரி புக் தான் ஏதோ இருக்குது, இல்லை என்னக்கா இருக்குது? சரி வாங்கக்கா, நம்ம வந்துட்டு நம்ம ரூமில் போய் இருக்கலாம். அப்போ அவ்வளோதான், மேம் வந்துட்டு திட்டுவாங்க. அப்போ எவ்வளோ நேரமாக என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன். ஏ வெண்பா, கமான் வெண்பா, இங்கே வா. ஐயோ என்னக்கா கூப்பிட்டீங்க, எதுக்கு கூப்பிட்றீங்க? கமான் வெண்பா, நீ இது வந்துட்டு சீக்ரெட் சீக்ரெட்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. பார்த்தா இந்த ஹிஸ்ட்ரி புக்கில் தான் இருக்குது. எனக்கு என்னமோ இந்த ஹிஸ்ட்ரி புக்கில் வேற என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இந்த புக்கை திறந்து அப்படி என்னடா இருக்குன்னு பார்க்கலாமா? நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிற பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் வருது. சரி, இந்த புக்கில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். இந்த சைட் போடுங்கக்கா. அப்பா இழுக்கவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. இழுங்கக்கா, நல்லா நல்லா வந்து கொண்டு வாங்கக்கா. ஐயா அம்மா, பாட்டிங்களாக்கா, நான் விழுந்துட்டேனே. ஐயோ சீக்கிரமாக ஏஞ்சி நகர்த்தணும், அப்படின்னா உண்டு. எனக்கா அது நகர்த்தவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்பா கஷ்டப்பட்டு இழுத்தணும். எப்படியோ கஷ்டப்பட்டு இழுத்தாச்சு. சரி வாங்கக்கா, இந்த உட்காந்து அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம் இந்த ஹிஸ்ட்ரி புக்கில். அங்கே என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க வந்து இந்த சேரில் உட்காருங்க, நான் கண்டிப்பா போடுறேன். ஓகே வெண்பா, நீ சொல்கிறது கரெக்ட். இந்த கட்டோட வரலாறு தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப ஓஷியாக இருக்குது. ஓகே, நானும் வந்து இங்கே உட்காந்துக்கிறேன்.
என்னக்கா நீங்கள் இந்த லெசனை செலக்ட் பண்ணிக்கிங்க, இது என்னது?
இது வந்துட்டு ஏதோ சிவிலைசிங், எனக்கு கொஞ்சம் புக் கொடு. இது civilising related educating the nation. அதாவது அந்த காலத்தில் நம்ம இந்தியாவோட ஹிஸ்ட்ரி பற்றி தான் இது. நம்ம இந்தியா எப்படி எஜுகேட் ஆனிச்சுன்னு ஏதோ ஹிஸ்ட்ரி போட்டுக்காங்க, பார்ப்போம். ஓ my God, அந்த வில்லியம் ஜோன்ஸு, my God, இது என்னோட மம்மி சொன்னதானே. ஐயோ ரோசக்கா, எனக்கு ஏதோ ஆழமாக இருக்கு, காப்பாத்துங்க ப்ளீஸ் தயவுசெய்து. காட் வெண்பா, உனக்கு என்ன ஆச்சு? காட், இந்த வெண்பா வந்துட்டு ஹிஸ்ட்ரி புக்குள்ள போயிட்டான். ஓ my God, ஏதோ ஆழமா இருக்கு. ஓ my God, please காப்பாத்துங்க.
ஓகே, போய் ஸ்டூடெண்ட்ஸை போய் அந்த டூர் கூட்டின்னு போகணும். இன்னைக்கு முக்கியமான. ஓ my God, என்ன நடக்குதுங்க? ஆ, என்ன இது? அந்த இங்க தானே அந்த போலியை கூட்டியிருந்த அந்த போலி எங்க தெரியல. Oh my God, what is this happening? அந்த சீக்ரெட் புக்கை திறந்துட்டாங்களா? ஓ my God, அந்த மேஜிக்கல் புக் ஆச்சு, அதனால தான் மறைஞ்சு போயிட்டாங்க போல இருக்கு. Oh my God, oh my God, நான் என்ன பண்ணுவேன் இப்போ? ஓ my God, நான் பிரின்சிபல் மேம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? மற்ற டீச்சர்ஸ் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? ஓ my God, தண்ணி குடிச்சிட்டு ஒரு சின்ன தண்ணினால இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. ஓ my God, இப்போ நான் ரோஸ் அண்ட் வெண்பா, ஓ கடவுளே, ஓ பகவானே, why are you testing us? Oh my God, இப்போ ரோஸ் அண்ட் வெண்பா அந்த உலகத்துக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்ன உலகத்துக்கு போயிட்டான்னு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக்கில் வந்து ஒரு மேஜிக் இருக்குது. அதாவது எந்த லெசன் படிக்கிறீங்களோ அந்த லெசனுக்கு சம்மந்தமானப்பட்ட ஒரு சம்பவங்களை நீங்கள் பார்க்க போவீங்க. அந்த லெசனுக்கு சம்மந்தப்பட்டமான சம்பவங்களை நீங்கள் ஹிஸ்ட்ரி வேர்ல்டில் தான் பார்ப்பீங்க. ஓ my God, அந்த ரோஸ் அண்ட் வெண்பா ஹிஸ்ட்ரி வேர்ல்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Oh my God, how I'm going to rescue them? Teachers கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல போகிறேனோ எனக்கு ஒன்றுமே புரியல.
சிட்டினால தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஓகே, டீச்சர்ஸ் கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டு மன்னிப்பு தான் கேட்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு இந்த ஃப்ளோரா மேம் எப்படி வந்தாங்க ஓகே அப்படின்னு தெரிஞ்சுக்க நெக்ஸ்ட் எபிசோட மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் எபிசோடு நாளைக்கு அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Mango T.V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். Thank you.